Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 15. நீ என்னிடம் பேசியதை விட எனக்காக பேசியதில்தான் உணர்ந்தேன் நமக்கான நட்பை. கவிஞர் அறிவுமதி வரிகள். ஆ, மெதுவா மெதுவா என்று ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருந்தான் அர்ஜுனன். இப்போ நீ வாயை மூடல, ஊசி நூல் வச்சு வாயை தச்சிடுவேன். நர்சின் அதட்டலில் வாயை மூடிக்கொண்டான். ஆ, வலிக்குது வலிக்குது. சில நிமிடங்கள் கழித்து மீண்டும் ஆரம்பித்து விட்டான். டேய், இப்போ வாயை மூட போறியா இல்லையா? இப்போது இழுத்து பிடித்த பொறுமை போய் மீராவே அதட்டினாள். நல்லா திட்டுமா, எங்கேயாவது போய் ரவுடித்தனம் பண்ணி கையை காலை உடைச்சிக்கிட்டு வர வேண்டியது, அப்புறம் கத்த வேண்டியது. கட்டு போட்டு முடிக்கிற வரைக்கும் வாயை திறக்கக்கூடாது சொல்லிட்டேன். யாரு, நான் ரவுடித்தனம் பண்ணேனா என்றவாறே மீராவை முறைத்தான். பண்ணதெல்லாம் வேற ஒரு ரவுடி. அடிங் என்று அவன் பின்னந்தலையில் தட்டினாள் மீரா. வாயில போடுமா என்று விட்டு நர்ஸு சென்றுவிட அவரை முறைத்து கொண்டிருந்தான் அர்ஜுனன். அவங்கள ஏண்டா முறைக்கிற? கரெக்ட், உங்களை தான் முறைக்கணும். டேய், பின்ன என்ன சீனியர், உங்களுக்கு லவ் பண்ண வேற ஆளே கிடைக்கலையா என்றான் கமலேஷ். சாகடிச்சிட்டு வேண்டா எல்லாரையும். யாரை கேட்டுடா அவரை மிரட்ட போனீங்க? நான் சொன்னேனா? இல்லை சீனியர், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு அர்ஜுனன் தான் இழுத்தான் பிரேம். அர்ஜுனனை முறைத்தவள், சரி போனதுதான் போன, அவரை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போயிருக்க கூடாது. அவர் ஒரு வெயிட் லிஃப்டரா லூசு பயலே. என்னது வெயிட் லிஃப்டரா? நெஞ்சில் கை வைத்து திகைத்தான் புவனேஷ். பார்த்தா தெரியவே இல்லை என்றான் கரண். ஆமா, நமக்கு தெரியல, ஆனா அர்ஜுனனுக்கு தெரிஞ்சிருக்கும் கிண்டலாக கூறினான் பிரேம். எல்லோரும் சிரித்துவிட எல்லோரையும் தீ பார்வை பார்த்தான் அர்ஜுனன். மீராவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. மெல்ல அவன் கையில் இருந்த கட்டை வருடியவள், ரொம்ப வலிக்குதாடா என்றாள் மென்மையாக. பின்ன வலிக்காம இருக்குமா? கையை பிடிச்சு கயிறு முறுக்கிற மாதிரி இல்ல அந்த முறுக்கு முறுக்கினாரு என்றான் கரண். அதானே, ஏதோ ஹேண்டிகேப்டுன்னு நினைச்சா ஆள் செம டெரரா இருக்காரு என்றான் கமலேஷ். டேய், அவரோட கால் வீக்கா இருக்கிறதுனால கையை எப்பவும் ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்னு நினைப்பாரு. நல்லா நினைச்சாரு, பார்க்க தான் ஆள் ஸ்மார்ட். ஆனா என்னென்ன பேசினார் தெரியுமா சீனியர்? நம்ம அர்ஜுனனை சோட்டா பச்சான்னு சொல்லிட்டாரு என்றான் புவனேஷ். சிரித்து விட்டாள் மீரா. அர்ஜுனன் எதுவும் பேசவில்லை. சீனியர், இப்பவும் ஒன்னும் கெட்டு போகல, அவரே தான் வேணுமான்னு நல்லா யோசிச்சுக்கோங்க என்றான் பிரேம். டேய் சும்மா இருங்கடா என்ற அர்ஜுனன் மீராவை பார்த்தான். இங்க வாங்க சீனியர் என்று அவளை தன் அருகில் அமரச் சொல்லி அவள் கண்களுக்குள் ஊடுருவியபடி, உண்மையிலேயே அவரை ரொம்ப பிடிக்குமா சீனியர் என்றான். ம், அவர்தான் உங்க லைஃப்னு ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா? ஆமாண்டா. ஒருவேளை உங்க அப்பா ஒத்துக்கலனா மாறிட மாட்டீங்களே? மாட்டேன்டா, எங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிடுவேன். அவள் உள்ளங்கையை அழுத்தமாக பற்றி கொண்டு, அப்பா அவரை விட்டுடாதீங்க சீனியர், அவர் மனசுல நீங்க இருக்கீங்க என்றான். அதை கேட்டு மீரா மட்டும் இல்லாமல் எல்லோரும் திகைத்தனர்.
அர்ஜுனனின் மிரட்டலுக்கு பயப்படாமல் அவனை தாண்டி சென்றான் ரகு. சொல்லிக்கிட்டே இருக்கேன் என்றவாறே ரகுவை பிடித்து இழுக்க சட்டென்று அவன் எதிர்பார்க்காத விதமாக இடது கையால் அவனுடைய இடது கையை முறுக்கி பின்பக்கமாக வளைத்து தன்மேல் அழுத்தி கொண்டு வலது கையில் இருந்த ஸ்டிக்கை விட்டுவிட்டு அவனுடைய வலது கையை கெட்டியாக பிடித்து கொண்டான் ரகு. ஸ்டிக் இல்லாமல் ரகு தடுமாறுவான் என்று அர்ஜுனன் நினைத்திருக்க எப்படி பேலன்ஸ் செய்கிறான் என்று தலையை மட்டும் திருப்பி பார்த்தான். ஒரு பக்கமாக சாய்ந்தது போல் நின்றிருந்தாலும் ஸ்டெடியாகவே நின்றிருந்தான் ரகு. என்ன பாக்குற? நடக்கிறதுக்கு மட்டும்தான் ஸ்டிக் வேணும். அப்படியே ஸ்டெடியா நிக்க பாடியை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன். டவுட் கிளியர் ஆயிடுச்சா? என்னடா இந்த ஆள் மனசுல நினைக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு? கரண் கமலேஷின் காதோரத்தில் கிசுகிசுத்தான். அர்ஜுனனின் இடது கையை முறுக்க ஆரம்பிக்க அவனோ வலியில் கத்த ஆரம்பித்தான். வலது கையால் அவன் கன்னத்தில் செல்லமாக அடித்து சேட்ட சேட்ட சோட்டா பச்சா என்றான். கமலேஷ் அவர்கள் அருகில் செல்ல, எவனாவது கிட்ட வந்தா இவன் கையை மொத்தமா உடைச்சிடுவேன் என்று மிரட்டினான். அதற்கெல்லாம் பயப்படாமல் வேகமாக சென்றவன் பட்டென்று ரகுவின் காலை கெட்டியாக பிடித்து கொண்டான். ப்ளீஸ் ப்ளீஸ் சார், அவனை விட்டுடுங்க, அவங்க அம்மாவுக்கு அவன் ஒரே பையன் என்று கெஞ்ச ஆரம்பித்தான். சிரித்து விட்டான் ரகு. அவன் தலையில் அடித்து, சி எழுந்திரு என்றான். நீங்க அவனை விடுறேன்னு சொல்லுங்க, நான் எழுந்துடுறேன். சரி விடுறேன், எழுந்துரு என்று ரகு கூறியதும் தான் அவன் காலை விட்டு விட்டு எழுந்தான். என்னடா போய் அவர் காலை வாரி விடுவேன்னு பார்த்தா காலை பிடிச்சு கெஞ்சிட்டு வர? பிரேம் கேட்டான் மெல்லிய குரலில். வாய மூடுடா, நான் இழுத்து விடத்தான் போனேன். அந்த ஆள் ஸ்ட்ராங்கா நிக்கிறாருடா, அதான் அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டேன். அடப்பாவி! இருவரும் மெல்லிய குரலில் பேசிக்கொண்டிருக்க ரகு அர்ஜுனனின் கன்னத்தில் சின்ன சின்னதாக அடித்து கொண்டு இருந்தான். உனக்கு எதுக்குடா பச்சா இந்த வேண்டாத வேலை? என்கிட்ட அடி வாங்கிட்டு போய் மீரா கிட்டையும் திட்டு வாங்க போற. அவன் திகைத்து பார்த்தான். என்ன அப்படி பாக்குற? அவளுக்கு தெரியாம தானே வந்த? தெரிஞ்சிருந்தாதான் அவ உன்னை விட்டிருக்க மாட்டாளே. தேவையில்லாம நீ என்கிட்ட வந்து அடி வாங்குறதுக்கு அவ ஆசைப்படுவாளா என்ன? அவன் அமைதியாக இருந்தான். பேசுடா பேசு, இவ்வளோ நேரம் என்னென்னவோ பேசிக்கிட்டு இருந்தியே, இப்போ என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க? இங்க பாரு, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இன்னொரு தடவை இப்படி எங்கேயாச்சும் ரவுடித்தனம் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன் என்றவாறே அவன் கையை இன்னும் முறுக்க, ஆ மம்மி மம்மி என்றான் அர்ஜுனன். அதேதான், உன் மம்மி உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா இந்த பசங்களை கூட்டு சேர்த்துக்கிட்டு ஊர் சுத்திக்கிட்டு இருக்க நீ. ஒழுங்கா சுழிய சுருட்டி வச்சுக்கிட்டு படிக்கிற வேலையை பார்க்கணும். படிப்பை முடிச்சிட்டு நல்ல வேலையில சேர்ந்து அம்மாவை பார்த்துக்குவியா, இல்லை இப்படி ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க போறியா? சொல்லுடா. படிக்கிறேன் படிக்கிறேன் சார், அவன் டிஸ்டிங்ஷன் வாங்குறவன் சார். தெரியும் சார், இப்படி ஊர் சுத்துறப்பவே டிஸ்டிங்ஷன்னா ஒழுங்கா உட்காந்து படிச்சா என்ன மார்க் வாங்குவாரு? சொல்லிக்கொண்டே அவன் கையை விடுவித்தான்.
என்ற வழியில் கையை பிடித்து கொண்டான் அர்ஜுனன். டே சோட்டா பச்சா, இங்க பாரு, இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணேன்னு தெரிஞ்சது அவ்வளோதான் என்று சொல்லிக்கொண்டே தன் பையை சரி செய்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். அவன் கன்னத்தில் தட்டி, போ போ, போய் மீரா கிட்ட வண்டி நிறைய திட்டு வாங்கிக்கோ. அதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட போய் கையில ஒரு கட்டு போட்டுக்கோ, ஒரு வாரத்துல சரியாகிடும் என்றவாறே அவனை கடந்து சென்று விட்டான். எல்லாவற்றையும் சொல்லி முடித்துவிட்டு மீராவின் முகத்தையே அழுத்தமாக பார்த்தான். உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு சீனியர். நான் இதை பண்ணது தெரிஞ்சா நீங்க என்ன திட்டுவீங்கன்னும் கரெக்டா சொல்றாரு. ஓ, இதை வச்சுதான் அவர் என்ன லவ் பண்றாருன்னு சொன்னியா? 2-3 தடவை பழகிட்டா அவர் மோஸ்ட்லி அவங்க மனசுல இருக்கிறத கண்டுபிடிச்சிடுவாருடா. சரி, அதை விடுங்க. அவர் எதுக்கு என்னை பத்தியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னா? இதற்கு அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. சரி, அதையும் விடுங்க. என்ன திட்டினாரு மிரட்டினாரு, எப்படி நான் இன்னொரு தடவை உங்களுக்காக பேச வரக்கூடாதுன்னா? இல்லையே, நான் ஊர் சுத்தக்கூடாது, படிக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும், இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்? ஏன்னா நான் சரியில்லைன்னா நீங்க வருத்தப்படுவீங்க, அப்படிதானே? மீரா யோசித்தாள். எத்தனை தடவை உங்க பேரை சொன்னாரு தெரியுமா? ஒரு தடவை கூட அவர் முகத்துல கோபமோ வெறுப்போ இல்லை. ஆமா சீனியர், இதை நாங்களும் ஒத்துக்கிறோம். ரொம்ப உரிமையா உங்க பேர் சொன்னாரு, அவன் நண்பர்களும் கூறினார்கள். அவள் மனதில் சலனம் ஏற்பட்டது. இங்க பாருங்க சீனியர், எனக்கு தெரிஞ்ச அவருக்கு உங்களை பிடிச்சுதான் இருக்கு. ஆனா நான் உங்ககிட்ட முதல்ல கேட்ட கேள்விகள் எல்லாம் அவர் மனசுலயும் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் யோசிக்கிறாருன்னு தோணுது. இப்போ நீங்க சொன்ன பதில் எல்லாத்தையும் நான் நம்பினேன் இல்ல, அதே போல அவரும் நம்பணும். அதுக்கு அவருக்கு வேண்டப்பட்ட யாராச்சும் அவருக்கு ஸ்ட்ராங்கா சொல்லணும். சரிடா, பாக்குறேன். All the best senior. அவன் கன்னம் தட்டி புன்னகைத்தாள் மீரா. சரி, இப்போ அம்மா கேட்டா என்ன பதில் சொல்லுவ? பசங்க கூட சண்டமான்னு சொல்லுவேன். அவங்க நம்பிடுவாங்க, அது பிரச்சனை இல்லை. என் வலியை பார்த்து கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. சரி விடு, ஒரு வாரம் தானே, சரியாகிடும். அப்போ கிரிக்கெட் மேட்ச்? அதிர்ச்சியாக கேட்டான் கரண். என்னது கிரிக்கெட் மேட்சா? அடி பின்னிடுவேன். அர்ஜுனா, இன்னும் 10 நாள் செமஸ்டர் இருக்கு, ஒழுங்கா உட்காந்து படிக்கிற வழியை பாரு. நீங்க வேற சீனியர், இது சரியாகிற வரைக்கும் மம்மி என்னை வெளியவே அனுப்ப மாட்டாங்க, சலித்து கொண்டான் அர்ஜுனன். டேய், ஒருவேளை நீ வீட்லயே உட்காந்து படிக்கணும்னு தான் இப்படி செஞ்சு விட்டாரோ? கமலேஷ் கேட்டான். இருந்தாலும் இருக்கும் என்றான் பிரேம். ஒருவேளை நம்ம ஆப்போசிட் டீம் கிட்ட இருந்து காசு வாங்கியிருப்பாரோ? புவனேஷ் கேட்க மீரா அவனை முறைத்த முறைப்பில் வாயை மூடிக்கொண்டான். இன்னும் 10 நாளைக்கு எவனுமே வெளியே சுத்தக்கூடாது, ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும். மனதே இல்லாமல் தலையசைத்தனர். சரி வா, நான் உன்னை வீட்டில் டிராப் பண்ணிட்டு போயிடுறேன். இல்லை சீனியர், நான் பசங்க கூட போய்க்கிறேன். பரவாயில்ல வா, அம்மா கிட்ட நானும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன். ஒரு வார்த்தை சொல்றேன்னு என்னை பத்தி எதுவும் பத்த வைக்காம இருந்தா சரிதான்.
சிரித்தாள் மீரா. தன் பாக்கெட்டிலிருந்து வாலெட்டை எடுத்து கமலேஷிடம் நீட்டினான் அர்ஜுனன். அதை தடுத்தாள் மீரா. நான் ஆல்ரெடி பே பண்ணிட்டேன், பேசாம வா என்றாள். எதுக்கு சீனியர்? அவங்க ஆளால தானே இந்த பிரச்சனை, அவங்களே கொடுக்கட்டும், தப்பில்லை என்ற கரனை முறைத்துவிட்டு அர்ஜுனனின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள் மீரா. அவர்கள் இருவரின் நடுவில் இருக்கும் அன்புக்கு பெயர் நட்பா? விடை தெரியாமல் போனாலும் அவர்களை கண்டு சின்னதாக பொறாமை எழுந்தாலும் அதையும் தாண்டிய மகிழ்ச்சியோடு அவன் நண்பர்கள் பார்த்து கொண்டு இருந்தனர். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.